Deepavali நெருங்கி வரும் நிலையில் பட்டாசு விற்பனை களை கட்டியுள்ளது. இந்த வருடம் தீபாவளியில் குழந்தைகளுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கும் பிரத்யேக பட்டாசுகளின் வகைகள் என்னென்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் இந்தியர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கும் ஒரு திருவிழா என்றால் அது தீபாவளி பண்டிகைதான். அப்படியான திருவிழாவில் முக்கியமானது புத்தாடைகளும் பட்டாசுகளும். அந்த வகையில் இந்த வருடம் குழந்தைகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சிவகாசியில் தயாரான புதுரக பட்டாசுகளின் அணிவகுப்பை காணலாம். சிவகாசியை சுற்றி 1500க்கும் மேற்பட்ட பட்டாசு தொழிற்சாலைகளில் பட்டாசு உற்பத்தி நடைபெறுகிறது. பேரியம் நைட்ரேட்டுக்கு தடை, சரவெடி உற்பத்திக்கு தடை என பட்டாசு தொழிலுக்கு பல நெருக்கடிகள் வந்தாலும் கூட வருடத்திற்கு ஒரு நாள் கொண்டாடப்படும் தீபாவளிக்கு சிவகாசியின் பட்டாசுகளுக்கு தனி வரவேற்புண்டு. தற்போது அதை பறைசாற்றும் விதமாக சிவகாசியில் அனைத்து கடைகளிலும் பட்டாசு வாங்க விற்பனையாளர்களும் வாடிக்கையாளர்களும் முண்டியடித்துக் கொண்டிருக்கின்றனர். பட்டாசு உற்பத்தியின் தாயகமாக திகழும் சிவகாசியில் உள்ளூர் வெளியூர் ஆட்கள் மட்டுமின்றி வெளி மாநிலத்தவர்களும் முகாமிட்டு பட்டாசுகளை வாங்கி செல்கின்றனர். பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் கைவண்ணத்தில் உருவாகும் இந்த பட்டாசுகள்தான் நாட்டின் 90% தேவையை பூர்த்தி செய்கின்றன. வெளிநாடுகளில் பட்டாசுகளும் அவ்வப்போது ஊடுருவதால் சிவகாசியின் பட்டாசுகளை சிலர் உதாசனப்படுத்துவதோடு விலையை காரணம் காட்டி தட்டி கழிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் வாழ்வாதாரத்திற்காக சிவகாசி மக்கள் பட்டாசு உற்பத்தியை தொடர்ந்து செய்து வருகின்றனர். பொதுவாக பசுமை பட்டாசு உற்பத்தியில் செலவினங்கள் அதிகம் என்பதால் இந்த ஆண்டு பட்டாசுகளின் விலை 40% முதல் 80% வரை அதிகரித்துள்ளது. அப்படி இருக்கையில் புதுவித பட்டாசு அறிமுகத்திலும் எந்தவித குறைவும் பாதிப்பும் இல்லாத வகையில் தயாரித்திருப்பதாக உற்பத்தியாளர்களும் விற்பனையாளர்களும் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் கடந்த ஒரு 5-7 வருஷமாக பட்டாசு கடை வச்சுருக்கோம். அந்த ஃபீல்டில் இருக்கிறோம். இப்போ கடை வந்து ஒரு 5 வருஷமாக வச்சுருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெரைட்டியாக புது புது வெரைட்டியாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், என்னென்னு பார்த்துக்கோங்க. ஊர் வந்து தாயில்பட்டினே. இது வந்து கதாயி. அதாவது எப்படின்னா, சின்ன பசங்க வெரைட்டியாக விரும்புகிறாங்க. அதுக்கு தகுந்த நாங்கள் பட்டாசும் வெரைட்டியாக கொடுத்தா தான் சேல்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை டார்கெட் பண்ணி ஒரு 250 வெரைட்டி இருக்குது. ஆனால் புது வெரைட்டி வந்து ஒரு 10-15 தான் இருக்குது.
குறிப்பாக இந்த வருடம் தீபாவளியை கொண்டாட பீட்சா, வாட்டர்மெலன், ஓரியோ பிஸ்கெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை நினைவுபடுத்தும் வகையில் பட்டாசுகளும், குழந்தைகளுக்காக கதாயம், வேல், கிட்டார், சிலிண்டர் பாம், தார் சுத்தியல், பேருந்து, கார், புதுவகையான பென்சில் வெடி உள்பட 30க்கும் மேற்பட்ட பல புதுரக பட்டாசுகள் விற்பனைக்கு வந்துள்ளன. பசுமை பட்டாசு உற்பத்தியை அரசு ஊக்குவிப்பதால் இந்த ஆண்டு பாதுகாப்பான தீபாவளியை கொண்டாடும் வகையில் குழந்தைகள், சிறுவர் சிறுமிகளை கவரும் வகையிலேயே பலவிதமான பட்டாசுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பென்சில் வெடிகளும் கூட துப்பாக்கி வடிவில் குழந்தைகளை கவரும் விதம் உருவாக்கப்பட்டுள்ளது. நிச்சயம் விற்பனையை அதிகரிக்கும் என வியாபாரிகள் நம்பிக்கை தெரிவித்தனர். இருந்தாலும் கூட சீன பட்டாசுகளும் விற்பனையில் ஊடுருவதால் சிவகாசி மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வியாபாரிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் ஒர்க்ஸ் இதை நம்பி தான் வாழ்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய virudhunagar மாவட்ட மக்கள் எல்லாமேவும் இந்த ஃபயர் ஒர்க்ஸு இதை நம்பி தான் வாழ்வாதாரமேவும். இப்போ ஒரு சில பட்டாசுகள்லாம் வருது, சைனா பட்டாசுன்றாங்க, ஒரு பசுமை பட்டாசுன்றாங்க. அது உள்ளக்க வர்றதுனால எங்களுடைய மக்களுடைய virudhunagar மாவட்டம் மக்களுடைய வாழ்வாதாரம்லாம் பாதிக்கப்படுது, குறையுது. அதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள்லாம் நாங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கிறோம்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பசுமை தீர்ப்பாய உத்தரவு, தொடர் ஆய்வு, 150 ஆலைகள் சஸ்பென்ஸ் உள்ளிட்ட காரணங்களால் குறைவான பட்டாசுகள் உற்பத்தியானது என்றும், அதிகாரிகளின் கெடுபிடியால் விற்பனை குறைந்துள்ளது எனவும் ஒருபுறம் விற்பனையாளர்கள் வேதனை தெரிவித்ததோடு சீன பட்டாசு உள்ளிட்டவைகளை தடை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
போன வருஷத்தோட இந்த வட்டம் சேல்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, போன வட்டம் வந்து லாபம் 6000 கோடி வந்தது. இந்த வட்டம் வருமா என்னன்றது வந்து கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஃபேக்ட்ரியில் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் சரக்கு வர்றது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அதனால் சரக்கு அதிகமாக சேல்ஸும் ஆகலை, பர்ச்சேஸ் பண்ணுறதும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் சேல்ஸ் ஆகிறது கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம பட்டாசுகளில் ஓரளவுக்கு நார்மலாக போய்கிட்டே இருக்குது. இந்த புது பட்டாசுகள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது.
சென்ற வருடம் 6000 கோடி ரூபாயை வருமானமாக பெற்ற தீபாவளி பட்டாசு விற்பனையானது இந்த வருடம் ஏறியிருக்கும் விலைவாசியினாலும் கடும் கெடுபிடியாலும் பழைய விற்பனையை தாண்டுமா என்ற சந்தேகமும் பட்டாசு விற்பனையாளர்களிடம் எழுந்துள்ளது.